P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் மற்றும் எம்ஜிஆர், ஜெமினி கணேசன், முத்துராமன் போன்ற பல நடிகர்களுடன் நடித்த நடிகைகள் இன்னும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. அவங்களோட வயசு எத்தனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வரிசையாக நடிகை சரோஜா தேவி அவங்களோட வயதை பார்த்தீங்கன்னா தொண்ணூறு வயதை கடந்து நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்காரு எம்ஜிஆர் சிவாஜியுடன். மிக அருமையான ஒரு நடி நடிகை சவுகார் ஜானகி அம்மா இவங்க பொறுத்த வரைக்குமே தொண்ணூத்தஞ்சு வயசை கடந்துருச்சு. நிறைய வெற்றி திரைப்படங்களில் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கூட இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. மிக அருமையான அழகு சிறந்த நடிகர் வயது தொண்ணூற்றி ஐந்தை கடந்து சிறப்பாக இருக்கிறார்கள். அடுத்த நடிகை வைசேந்தி மாலா இவங்களுக்கு வயசு தொண்ணூற்றி நான்கு கடந்துருச்சு. இவங்களும் நிறைய வெற்றி திரைப்படங்களில் நடிச்சிருக்கிறாங்க சிவாஜி கணேசன் எம்ஜிஆருடன். மிக சிறந்த ஒரு நடிகை. நடிகை விஜயகுமாரி வயது தொண்ணூறை கடந்திருக்கு. இவங்க நிறைய வெற்றி திரைப்படங்களில் இணைஞ்சு நடிச்சிருக்கிறாங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசன் போன்ற பல நடிகர்களுடன் நடிச்சிருக்கிறாங்க. விஜயகுமாரி வயது தொண்ணூறை கடந்து சிறப்பாக உள்ளார்கள். நடிகை காஞ்சனா அவங்க இவங்க எண்பத்தஞ்சு வயசை கடந்து இன்னும் சிறப்பாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய வெற்றி திரைப்படங்களையும் இவங்க நடிச்சிருக்கிறாங்க. நூற்றம்பது திரைப்படத்துக்கு மேலே நடிச்சிருக்காங்க. நல்ல அழகு சிறந்த ஒரு நடிகைன்னு காஞ்சனா அவங்க சிறப்பான ஒரு நடிகை. எம்என் ராஜம் இவங்க மிக சிறப்பான ஒரு நடிகை. இவங்க வயது எண்பத்தி ஆறை கடந்துள்ளது. மிக சிறப்பான ஒரு நடிகை. நல்ல நடிப்பு திறமை வாய்ந்த ஒரு எம் எம் ராஜன் அவர்கள் எண்பத்தி ஐந்தை கடந்துள்ளது. சிரிப்பின் அழகு கொண்ட மிக சிறப்பான ஒரு நடிகை, கலக்கலான காமெடி கலங்கள் கொண்ட சச்சு இவங்க வயதை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டை கடந்துள்ளது. கலக்கலான காமெடி நடிகை. நடிகை சாரதா மிக அழகான உயரம் கொண்ட கண்ணாடி புருவம் போன்ற ஒரு அழகு படைத்த ஒரு நடிகை சாரதா அவங்க. இவங்க வயது எண்பத்தாறை கடந்து மிக சிறப்பாக இன்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிறப்பான ஒரு நடிகை சாரதா அவங்க. நடிகை கேஆர் விஜயா அவங்க வயது எண்பத்தி ஐந்தை கடந்தது. சிவாஜி கணேசன், எம்ஜிஆர், ஜெமினி கணேசன் போன்ற பல நடிகருடன் இணைந்து நடித்தவங்க. நிறைய வெற்றி திரைப்படங்களையும் கொடுத்துருக்குறாங்க. அம்மா எண்பத்தஞ்சு வயதை கடந்து இன்றும் சிறப்பாக உள்ளார். நடிகை வாணிஸ்ரீ மிக அழகான சிறப்பான ஒரு நடிகை. வசந்த மாளிகை திரைப்படத்தில் மிக அருமையாக நடிச்சிருப்பாங்க. இந்த நடிகையோட வயதை பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு வயதை கடந்து சிறப்பாக இன்றும் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. சிறப்பான ஒரு அழகு சிறந்த நடிகை, வசந்த மாளிகையின் வெற்றி மாளிகையாக வாணிஸ்ரீ. அடுத்த நடிகையாக பிஎஸ் சரோஜா இவங்களை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஏழு வயசை கடந்துருச்சு. இன்றும் இவங்க வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. மிக சிறப்பான ஒரு நடிகை. பல திரைப்படங்களை இணைஞ்சு நடிச்சிருக்காங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், சிவாஜி கணேசனுடன் மிக சிறப்பான நூற்றி ஆறு வயதை கடந்து வாழ்ந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்தில் வாழ்ந்த நடிகைகளை பற்றி தான் நம்ம பார்த்தோம். அவங்க இன்றும் சிறப்பாக நீடோடி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வாழணும், இன்னும் பல்லாண்டு வாழ வேண்டும் என வாழ்த்துவோம். இந்த நடிகையெல்லாம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் சிவாஜி கணேசன் போன்ற பல நடிகருடன் இணைந்து நடித்தவங்க. காலத்தில் நடித்த நடிகைகள் இன்றும் வாழ்கிற நடிகர்கள் தான். அவங்க வயதை தான் இன்று நாம் பார்த்தோம்.